நான் கேட்கும் பொருள் எல்லாம் உனக்கு தர முடியுமா?
அப்படி என்ன தேவதை உனக்கு வேணும்?
இப்பவே இந்த காக்காட்சி மலை விலையில எனக்கு எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி 7 பரணு கட்டி 7 பரணுலையும் எனக்கு 7 பலி கொடுக்கணும்.
ஆமா, மாலை சாத்தி ஆமா, அப்படி என்னப்பா பலி வேணும் உனக்கு?
சூலாடு சூலு பண்ணி, பாலாடு பாலு பண்ணி, செங்கிடா சேவல் கோழி, 7வது பரணுல ஒருத்திக்கு ஒரு மகா தாயா தலைமகா, தவம் இருந்து பிறந்த மகா, கல்யாணம் ஆகாத தலைப்பிள்ளை சூழி 8 மாத கர்ப்பிணியை எனக்கு பலி கொடுத்தா 1008 சொருபத்துல அரை சொருவாகப்படுவேண்டா.
சரி, பாலு பண்ணி, சேவல் கோழி, தலைமகா, ஆமா, கொடுத்தன்னு சொன்னா ஏப்பா அதுவும் அரசொருவம் அடப்படுதைங்காரு மாயாண்டி.
என் மாயாண்டி, ஏ சுடல, நீ எதை கேட்டாலும் கொடுப்பேன்.
ஓ என்ன?